வணக்கம். அரியலூரில் ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்களின் பதவி உயர்வு மற்றும் மாணவர்களின் கல்வித்திறனை பாதிக்கக்கூடிய அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும், எங்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்ய வேண்டும் என பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை. இதன் கீழ் வரும் மூன்றாம் தேதி முதல் கலந்தாய்வு நடத்தப்படும் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது கண்டிக்கத்தக்கது. எனவே ஆசிரியர்களின் நலனையும் மாணவர்களின் கல்வித்திறனையும் கருத்தில் கொண்டு அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சிபிடெக் எனும் பேரமைப்பு சார்பில் பாளையம் தழுவிய மாவட்ட தலைநகரங்களில் இன்று நடை கல்வித்துறையில் உள்ள நியமன ஆசிரியர்களின் கோரிக்கைகளை புறம் தள்ளி அரசாணை இருநூத்தி நாற்பத்தி.